நியூ jersey tamil peravai வந்து ஒரு கின்னஸ் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த முயற்சியை பற்றி பேசுகிறதுக்கு வந்து நம்ம new jersey tamil பேரவையின் செயற்குழு தலைவர் திரு உதயகுமார் அஹ், கிருஷ்ணமூர்த்தியை வந்து மேடை அழைக்கிறோம்.
நன்றி முத்து. எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப அருமை எல்லாரும் வந்து இருக்கிறது. நல்லா சாப்பிட்டீங்களா? ஓகே, தூங்கிடாமல் மீதி நிகழ்ச்சி பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம peravai padagar நிகழ்ச்சி இருக்குது. அதற்கு மேலே நம்மளுக்கு நீயா நானா Mr.கோபிநாத் அவருடைய நிகழ்ச்சி இருக்குது. உங்களுக்கு தெரியும், பேரவை ஒரு ஏழு ஆண்டுகளாக அருமையாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு விதமாக புது புது அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மக்களுக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகள் மட்டுமே இல்லாமல் மக்களுக்கு தேவையான பயனுள்ள நிகழ்ச்சிகளையும் நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். அதில் நேரடிய நிகழ்ச்சிகளாகவும் நிறைய நடக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வருடத்தில் வந்து நாலு நிகழ்ச்சிகள் நேரடி நிகழ்ச்சிகள் இருக்கும். அதன் பிறகு மெய் நிகர் நிகழ்ச்சிகள் வர்ச்சுவல் இவெண்ட்ஸ் வந்து இருக்கும். அதில் என்னென்ன டாபிக்ஸ் பார்த்துருப்பீங்க, அது டாக்ஸேஷன், கார்டனிங், இன்டலெக்சுவல் டாபிக்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் இந்த வருஷம் வந்து ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட், இத்தனை வருஷம் பண்ணதுக்கு மேலே போயிட்டு அதனுடைய அதனுடைய படியாக வச்சு தான் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாருக்குமே தெரியும், கல் தோன்றி மண் தோன்றி தோன்ற தோன்றும் முன் தோன்றிய மூத்த குடி tamil மொழி அப்படின்னு சொல்லி தெரியுமே. அதை பற்றி நிறைய ரிசர்ச் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நிறைய அதனுடைய எவிடன்சஸும் வந்துட்டுருக்குது. அதை வந்து கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி ஒரு சீரீஸ் சீரீஸ் பண்ணுறதா இருக்கும். தமிழின் தொன்மையும் தொடர்ச்சியும், சரிங்களா? தமிழின் தொன்மையும் தொடர்ச்சியும். அதில் நம்ம tamil மொழி, tamil கலாச்சாரம், பண்பாடு, இது எல்லாமே நிறைய வகையில் நிறைய கோணங்கள்லேருந்து பார்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும், தொல் பொருள் ஆட்சி ஆராய்ச்சி, அதில் வகை ஆர்கியாலஜிக்கல், அப்புறம் ஜியாலஜிக்கல், டிஎன்ஏ, சயின்ஸ் எவிடன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பரிமாணத்திலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பல பரிமாணங்கள்லேருந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்ஸ், வல்லுநர் குழுவிலேருந்து அங்கே பேச்சாளர்களை எடுத்துகிட்டு வர போகிறோம். அவங்கள வச்சு ஒரு சீரீஸ் இருக்கும். அது எப்படி ஆரம்பித்தது அப்படின்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இரும்பு யுகத்தை பற்றி ஒரு புதுசாக ஒரு டிஸ்கவரி வந்திருந்தது. அதை பற்றியான ஒரு முதல் நம்மளுக்கு இது இந்த சீரீஸில் முதல் நிகழ்ச்சியாக அது நடக்கும். மோஸ்ட்லி மேல இருக்கும். உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். Stay tune please. இப்போ கின்னஸ் கின்னஸ் பற்றி பேசிடலாம். இந்த வருடம் இத்தனை வருடம் நடத்திய நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் அடுத்த படியாக ஒரு நாட்டுப்புற கலைகளை நாட்டுப்புற கலைகளை வெளிச்சம் போட்டு காட்டுமாறு ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்காக ட்ரை பண்ண போகிறோம்.
கின்னஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலக சாதனை, உலக அளவில் பெருமை மிக்கது, ப்ரெஸ்டீஜியஸ் வந்து லைக் ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் ரேங்கிங் ப்ரெஸ்டீஜியஸ். அதை நம்ம பேரவை சார்பில் தங்கள் எல்லோருடைய ஆதரவுடன் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். உங்களுடைய எல்லாருடைய மீன் ரொம்ப ரொம்ப அதாவது இது நாட்டுப்புற கலைகளே உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் கிடையாது. அந்த ஸ்டெப்ஸும் சிம்பிளாக இருக்கும், எல்லாருமே ஈஸியாக பழகிற மாதிரி இருக்கும், ஒரு மண்ணின் மனமும் இருக்கும், நம்மளோட உணர்ச்சிகளும் அதில் காட்டுற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே பிரதிபலிக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக எளிமையான அடவுகளோட ஒரு சில ஆட்டங்களை இப்போ தேர்வு செஞ்சுருக்கிறோம். கின்னஸ் ஆர்கனைசேஷனோட பேசியும் இருக்கிறோம், அதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு அட்டெம்ப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நாட்டுப்புற கலைகளை சொல்லிக் கொடுப்பது, நாட்டுப்புற கலைகளை சொல்லிக் கொடுப்பது, அதாவது largest Tamil folk art lesson, இதுதாங்க நம்மளுடைய ரெக்கார்டாக இருக்க போகுது. எல்லாருமே சைன் அப் பண்ணலாம். இந்த கலைகளை பற்றி பேசலாம், இந்த கலைகளை பற்றி சொல்லுவாங்க. இப்போ இதில் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். சைன் அப் பண்ணுறதுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க் பக்கத்துலேயே ஒரு டெஸ்கில் சைன் அப் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஏர்லி பேர்ட் ஸ்பெஷல் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்றது வந்து லைக் ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பு, அதற்கான அதாவது ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து ஒரு பெரிய ஃபீஸும் இருக்குது. அதனால் அதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் இருக்கும். பட்டு அது இப்போ நீங்கள் கலந்துக்கிற எல்லாருமே அச்சீவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு அடவுகளோடு இருக்கும். மொத்தம் ஒரு மூணு ஆட்டங்கள் இப்போதைக்கு தேர்வு செஞ்சுருக்கிறோம். அது மூணு ஆட்டம் என்ன அப்படின்றதும் நீங்கள் வந்து இந்த ஃப்ரண்ட் டெஸ்கில் பேசினா உங்களுக்கு தெரியும். அது என்ன ஆட்டம் அப்படின்னு சொல்கிறத விட நாட்டுப்புற கலைகள் அப்படின்னே பாருங்கள். அதில் எதில் வந்து நம்மளுக்கு ஹையஸ்ட் நம்பர், அதாவது மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் கவுண்ட் நம்ம காமிக்கணும். அதுதாங்க நம்மளுக்கு criteria. Minimum three hundred minimum three hundred கவுண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு கலைகளை அந்த மூணுத்துலேயும் மூணுமே சொல்லித்தர போகிறோம். அந்த மூணுத்துல எதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ரெக்கார்டு வருங்க. இதுதான் நம்மளுக்கு சாராம்சம். அது எல்லாருமே அந்த மூணுமே எல்லாருமே ஈஸியாக பழகுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கான சொல்லிக் கொடுக்கறதுக்கான, அதாவது இந்தியாவிலேருந்து ஒரு எக்ஸ்பர்ட்டில் மூலமாக கற்று கற்றுக்கிட்டு இங்கே நம்மளுக்கு இங்கே இருக்கிற லீட்ஸ் அவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தர மாதிரியும் அது அதற்கான ஒரு முயற்சிகளும் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு சொல்லியும் பயிற்சியும் அளிக்கப்படும், எளிமையாகவும் இருக்கும். எல்லோரும் இணைந்து உலக சாதனை படைப்போம், வாருங்கள். இப்பொழுது அந்த இந்தியாவிலிருந்து நம்மளுக்கு சொல்லித்தர ஒரு வல்லுநர், அவங்கள பற்றி சொல்கிறதுக்காக துணைத் தலைவர் சக்தி அவர்களை அழைக்கிறேன்.
Thank you. எல்லோருக்கும் வணக்கம். முனைவர் அருட்செல்வி அவர் திருச்சியில் இருக்காங்க. ஆஹ் குறைஞ்சது ஒரு இருபது மரபு கலைகளை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு மூணு ஆஹ், மரபு கலைகளை நம்ம இங்கே பெர்ஃபார்ம் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட அந்த மூணு மரபு கலைகளை மட்டும் இந்த கின்னஸ்க்காக நாம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நாங்கள் வந்து அதை வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நாங்கள் ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் ஒன்று ரெடி பண்ணி, இந்த டான்சர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அம்பிகா, காயத்ரி உங்களோட தலைமையில் தலைமையில் ஆடி அவங்கள்ட்ட ஒரு அக்செப்டன்ஸ் வாங்கி இதை தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் டு ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் இந்த மூணு மரபு கலைகள் சொல்லி கொடுத்து அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ரெக்கார்டு வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாகுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க்கு ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் போய் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய திறமைகளை நீங்கள் காண்பிச்சு நீங்கள் வேர்ல்டு ரெக்கார்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
மிக்க நன்றிங்க.
இப்போ அந்த அடவுகள், அந்த பயிற்சிக்கான ஒரு ஒரு கால அட்டவணை மாதிரி அது எப்படி பண்ண போகிறோம், லாஜிஸ்டிக்ஸ், அதை பற்றி சொல்கிறதுக்காக முத்துகிருஷ்ணன்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கங்க. அஹ் உதய் சொன்ன மாதிரி இப்போ வந்து முந்நூறு பேர் நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ அது பெரிய கவுண்டு தான். ஆனால் நாங்கள் அதுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறோம். ஸோ நீங்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஹோல் நியூ ஜெர்சி எல்லாமே எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான் நாங்கள். ஸோ ஸோ நீங்கள் வந்து இப்போது உங்களுக்கு டேட் ஏற்கனவே தெரியும், ஜூன் செவன்த்து. ஸோ நாலு வாரங்கள் இருக்குது. அந்த நாலு வீக்கெண்ட் நான் பிளான் பண்ணுறோம், ஓகேங்களா? எப்படி பிளான் பண்ணுறோன்னா, இப்போ நியூ ஜெர்சிலேயே பார்த்தீங்கன்னா அஹ், நிறையா டவுன்ஷிப்ஸ் இருக்குது இல்லைங்களா? லைக் மால்பரோ இல்லை சவுத் பிரன்ஸ்விக், மோர்கன் எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே நம்ம நாங்கள் என்ன பிளான் பண்ணுறோம், அங்கே ஒவ்வொரு ஏரியாவுக்குமே அசைன் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து அந்த லீடுக்கிட்ட கோஆர்டினேட் பண்ணி அங்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் லாஸ்ட் ஒரு டூ வீக்கெண்ட்ஸ், லைக் அந்த ஜூன் செவன்த்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ரெண்டு வீக்கெண்டு மட்டும் அஹ், ஒரு in person in person the sense எல்லாருமே like most of the members வந்து ஒரு ஒரு கம்பைன்டு ப்ராக்டிஸ் ஒன்று இருக்கும். அது மட்டும் நீங்கள் வந்து you have to save that date. மற்றபடிக்கு நீங்கள் வந்து அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற லீட்ஸு கூட நீங்கள் கோஆர்டினேட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கிற லாஜிஸ்டிக்ஸ். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண் ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பிளான் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும், ஓகேங்களா? தேங்க்ஸுங்க, இன்னும் ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி முத்துகிருஷ்ணன்.